ஹாய்ப்பா, இன்னைக்கு எங்கள் ஊர் ஸ்டைலில் ஒரு மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கும். இதுக்கு நம்ம வதக்க தாளிக்க எதுவுமே தேவையில்லை. கூட்டி வைக்கிற குழம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு அளவுள்ள புளியை நல்லா கெட்டியாக எடுத்து அதை அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு இப்போ கரைச்சி நான் பானையில் ஊற்றிக்கிறேன். மண்பானையில் வச்சுருக்கேன். இப்போ இன்றைக்கி மீன் குழம்பு மண்பானையில் வைக்கலாம்னு நினச்சேன். இப்போ கரைச்ச புளி தண்ணியை மண்பானையில் ஊற்றிட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்து 8 வத்தல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா 7 வத்தல் கூட போட்டுக்கோங்க. 3 விரல் அளவுக்கு தேங்காய் போட்டிருக்கேன். 1.5 ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். இதை நல்லா மையாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ கரைச்ச புளி தண்ணியோட ஒரே ஒரு தக்காளி பழம், 2 பச்சை மிளகாய் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்குவோம். தக்காளி பழத்தை பச்சை மிளகாவை பிசையணும்னு அவசியம் இல்லை, அது அப்படியே முழுசாக கிடக்கட்டும், கொதிக்கிறதுலேயே வெந்துடும். நல்லா பிசைஞ்சு விட்டுக்குவோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான குழம்பு. இப்போ நம்ம அரைச்ச விழுதை இதில் கலந்துக்கலாம். தேங்காய், வத்தல், சீரகத்தை அரைச்சதை இப்போ குழம்பு சட்டியில் கலந்துக்கிறோம். கலந்துட்டு இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு கை போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச அந்த மிக்சி ஜார்லேயே ஒரு 20-25 பல்லு வெங்காயத்தை கொர கொரன்னு அரைச்சி அப்படியே கலந்துக்கலாம். எதுவுமே தாளிக்கணும் வதக்கணும்னு அவசியமே இல்லை. இப்போ இந்த எல்லாம் கூட்டி எல்லாமே வச்சுருக்கிற அந்த குழம்ப அப்படியே அடுப்பில் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 1/4 மணி நேரம் நல்லா பச்சை வாடை போக கொதிக்கட்டும். நல்லா கொதித்து குழம்பு பச்சை வாடைலாம் போன உடனே கொஞ்சம் வத்தி இருக்கும். நிறைய வச்ச குழம்பே கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த நேரத்தில் நம்ம ஒரு 3 கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோம். இப்போ நான் ஒரு சின்ன குட்டி கிளாஸ் எடுத்திருக்கேன். குட்டி கிளாஸுக்கு ஒரு அரை கிளாஸ் கலந்துக்கணும். ரொம்ப எண்ணெய் சேர்க்க வேண்டாம். அரை கிளாஸ் கலந்துட்டு இந்த எண்ணெயோட ஸ்மெல்லும் அந்த குழம்பு ஸ்மெல்லும் கலக்கிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் டைம் விட்டுட்டு அதுக்கடுத்து இப்போ நம்ம கழுவி வச்ச மீன் ஒவ்வொரு மீனையாக எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். ஒரு அரை கிலோ அளவுக்கு இன்றைக்கி எடுத்திருக்கேன் சீலா மீன். இந்த மீனை கொதிக்கிற குழம்புல போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருங்க. 10 நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வைங்க. நல்ல குழம்பு சூப்பராக வெந்து ரொம்ப நல்லா வந்திருந்தது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் பரவாயில்லாமல் நல்லா தண்ணியாக இருக்குமோன்னு நினச்சோம். ஆனால் நல்லா கெட்டியாக இருந்தது குழம்பு. மீன்லலாம் மசால் பிடிச்சிருந்தது. நீங்களும் இந்த குழம்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you.